தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய அனுக்கிரகத்தாலும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியினுடைய தொழில்நுட்ப கலைஞர்களுடைய பேர் ஆதரவினாலும் தொடர்ந்து இந்த நிகழ்வினை நம்முடைய அத்தனை ஆன்மீக அன்பர்களும் பார்த்து கேட்டு ரசிப்பதோடு கடிதங்களும் எங்களுக்கு எழுதி புதிய புதிய செய்திகளை தெரிந்து கொண்டோம் என்று கடிதம் அனுப்புகின்றீர்கள், தொலைபேசியில் சொல்கின்றீர்கள், கைபேசியில் அழைத்து சொல்கின்றீர்கள், இணைய தொலைக்காட்சியில் வரக்கூடிய சங்கரா யூடியூப் சேனலில் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றீர்கள். இவை எல்லாவற்றிற்கும் மேல் நம்மை நேரில் சந்திக்கின்ற போது உங்களுடைய அன்புகளை பரிமாறிக்கொள்கின்றீர்கள். இத்தனை வெற்றிக்கும் யார் காரணம் என்றால் சங்கரா தொலைக்காட்சியின் காஞ்சி மகான் தொடரின் வெற்றிக்கு காரணம் நேயர்களாகிய நீங்களும் நிர்வாகமும் தொழில்நுட்ப கலைஞர்களுமே. காரணம், ஒரு பெரிய அமுதசுரபி அட்சய பாத்திரம், ஒரு வங்காள விரிகுடா. பெரியவருடைய புகழும் பெருமையும் பறந்து விரிந்து எல்லையில்லாதது. அது கைக்குள் எடுத்து கமண்டலத்துள் அடைத்து தருவதைப் போல எதை எடுப்பது எதை விடுவது என்றே தெரியவில்லை. அதனால்தான் நாள்தோறும் அந்த ஐந்து மணித்துளிகளையும் நாம் ஒரு நவரத்தினம் போல முத்தையும் பவளையும் ரத்தினத்தையும் சேர்ப்பதைப் போல எடுத்து சேர்த்து கோர்த்து தருகின்றோம். இன்று நாம் சிந்திக்க போகிறது பெரியவரின் புகழ் பேசியவர்கள். பொதுவாக காஞ்சி மகானுடைய மனதிற்கு பிடித்த இடம் கலவை, ஓரிகை, தேனம்பாக்கம், கும்பகோணம், இளையாத்தங்குடி, இப்படி பெரிய பட்டியல் போடலாம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, கலவைக்கு நீங்கள் போனால் தான் நம்முடைய அறுபத்தேழு, அறுபத்தாறு, அறுபத்தஞ்சு இந்த மண்ணில் எப்படி இருந்தாங்க, எப்படி அறுபத்தேழு அறுபத்தாறு பீடாதிபதிகள் எப்படி இருந்தாங்க, அறுபத்தஞ்சு இளையாத்தங்குடி, அறுபத்தி நாலு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு கும்பகோணம், இப்படி பிருந்தாவனங்களுக்கு போக போக நம்முடைய பாவங்கள் உருண்டு ஓடி போகும். குறிப்பாக பன்னெடுங்காலம் பெரியவா இருந்த இடங்களில் ஒன்று தேனம்பாக்கம். அங்கு நிகழ்த்திய அதிசயங்கள் குறித்து அடிக்கடி துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் வணக்கத்திற்குரிய குருமூர்த்தி சார் அவர்கள் நிறைய நினைவுகளை அப்படியே ஒரு மடை திறந்த வெள்ளம் போல சொல்வார். நாங்கள்லாம் குறிப்பெடுத்துப்பேன், ஏன்னா நிறைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். ரா கணபதி அவர்கள் பெரியவரை பற்றி சொன்னது எழுதியதையெல்லாம் நினைத்தாலே கண்கள் குளமாகி போகும்.
வேதகிரி மாமாவை பற்றி நினைக்கின்ற போதெல்லாம் பெரியவர் நம் கண்முன்னே வந்து வந்து போவார். நம்முடைய பிரதோஷ மாமாவை நினைத்தாலே நம் உடம்புக்குள் இன்று புதிதாய் பிறந்தோம் என்கின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துவார் பெரியவர். இப்படி இன்னும் நீங்கள் ஓரிக்கை போனால் மணிமாமான் இருக்க அந்த கல் மண்டபம் அமைந்து இன்றைக்கு பெரிய ட்ரஸ்ட்டை உருவாக்கி எல்லாரையும் ஒன்றுபடுத்தி அனுஷ பூஜை, பௌர்ணமி பூஜை, இன்னும் சொல்லப்போனால் பிரதோஷ வழிபாடு, பஞ்சமி பூஜை எல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்து அன்னதானங்கள் நடைபெறுகிறது. வேத பாடசாலைன்னா அப்படி தன்னை கரைக்கின்றார்கள். நீங்கள் தேனம்பாக்கத்துக்கு வந்தீங்கன்னா சந்திராண்ணான்னு ஒருத்தர் இருக்கார். நூறு எம்பிஏ படித்தவாளுக்கு சமம். அந்த வேதம் படிக்கிற குழந்தைங்களுக்கு என்ன வேண்டும்னு பார்த்து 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 செய்பவர். ஏன் இவர்களை எல்லாம் நான் நினைவு கூறுகின்றேன்? இப்போ நீங்கள் பாருங்கள், இந்திய தேசிய நெடுஞ்சாலை இங்கேருந்து Chennai to Trichy, Trichy to Chennai வர்ற வழியில் திண்டிவனம் பக்கத்தில் பெரும்பேர் கண்டிகைக்கு பக்கத்தில் பாலபாடசாலைன்னு இருக்குது. அது மகா பெரியவருடைய பித்தராக ஒருத்தர் நடத்துகிறாரு. இருபது குழந்தைகளுக்கு வேதம் சொல்லித்தரார். சென்னையில் இன்னும் சொல்லப்போனால் அந்த வேளச்சேரி கீழ்கட்டளை பகுதியிலே கௌரி என்கின்ற ஒரு சகோதரியும் அவருடைய கணவரும் இணைந்து நடத்தக்கூடிய வேத பாடசாலை ரொம்ப சிரமப்படுறாங்க. தன்னைய வருத்திண்டு அதை செய்கிறாங்க. எதுக்குன்னா இதுதான் நாங்கள் பெரியவருக்கு செய்யக்கூடிய கைங்கரியம்ங்கிறாங்க. நான் இந்த நிகழ்வை பார்க்குறவங்கள்ட்ட பணிந்து கேட்பேன், எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுற வேத பாடசாலைகளுக்கு ஏதாவது தர்மம் பண்ணலாம், வேத பாடசாலை குழந்தைகளினுடைய உயர்வுக்கு நம்ம வழிகாட்டலாம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த மண்ணில் எளிமையோடும் ஒழுக்கத்தோடும் ஜாதி சமய வேறுபாடு இல்லாமல் ஆன்மீகத்தை பரப்பிய ஒரு ஞான குருவாக காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் இருந்திருக்கிறார். எப்படிங்கிறத ரெண்டு மூணு செய்தியில் சொல்கிறேன். பெரியவா சித்தியான அன்று, இந்த செய்தி அவசியம் தெரிஞ்சுக்கணும், தமிழ் ஊடகத்திற்கு தெரியாத செய்தி. இதை எனக்கு வெளியில் சொன்னவர் மூத்த பத்திரிகையாளர், பல்வேறு பத்திரிகைகள் பணியாற்றிய திரு மைப்பா நாராயணன் அவர்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆன்மீக சிந்தனை இல்லாதவர் டாக்டர் கலைஞர் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர். ஆனால் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் இறந்து விட்டார் என்கின்ற செய்தி கேட்டவுடன் நம்ம யாருடைய நல்ல விஷயத்தையும் எடுத்துக்கணுங்கிறதுக்கு அவருடைய, எனக்கு கூட அவருடைய எழுத்தும் உழைப்பும் ரொம்ப பிடிக்கும். இப்போ அவர் சொன்னாராம், பக்கத்தில் இருந்த ஒரு இன்றைய மூத்த அமைச்சர் ஒருத்தர் அவரை கரம் பற்றி சொன்னாராம், துரை பெரியவா சித்தி ஆயிட்டான்னு சொல்கிறாங்க, இனிமே எந்த வெளிநாட்டு தூதர்கள், எந்த வெளிநாட்டு மேதைகள், எந்த வெளிநாட்டு மாமனிதர்கள் kanchi மடத்துக்கு போவா, எப்பேற்பட்ட ஒரு ஞான மனிதரை நம்ம இழந்துட்டோம் பார்.
அப்படின்னு சொல்லி சப்த நாடி ஒரு நிமிஷம் அடங்கி போச்சான். இதை அருகிருந்து கேட்டு நமக்கு செவிமடுத்து சொன்னவர் மைப்பா நாராயணன். நான் சான்றோட சொல்கிறேன். அப்போ கலைஞர் என்கின்ற மனிதனுடைய மனத்திற்குள் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் ஏற்படுத்திய அந்த தாக்கம் இருக்கிறதே, அது இன்றைக்கும் நிழலாக வந்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஏதேனும் இறை வழிபாடு குறித்த செய்திக்காகவோ அல்லது கோவில் குடமுழுக்கு சம்பந்தமாக சங்கடங்கள் வருகின்ற போது காஞ்சி பெரியவரிடத்திலிருந்து செய்தி வந்துட்டா ஒத்த வார்த்தை சொல்வாராம், அதுக்கு மேலே அப்பீல் கிடையாது, நமக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரி பெரியவான்னு சொல்லுங்க பாராம். எது இதுக்கு மேலே நமக்கு அப்பீல் கிடையாது, அவருடைய வார்த்தைகள் நமக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரி. அப்போ நீதிமன்றத்தின் மீது எவ்வளோ உயர்ந்த சிந்தனையும் எம்ஜிஆர் அவர்கள் பெரியவர் மீது வைத்திருந்த பக்தியும் இதை காட்டுது. எப்படி ரெண்டு இரு துருவங்களையும் சொல்கிறேன். அதற்கு பின்பு இருந்த முன்னாள் தமிழகத்தின் முதல்வர் வணக்கத்திற்குரிய ஜெயலலிதா மேடம் அவர்கள் பெரியவர் மீது எப்படி பக்தி கொண்டவர் என்பதை நானா சொல்லலை, அவர்களுடைய தனி உதவியாளராக அரசு துறையில் இருந்த திரு சூரிய நாராயணன் அவர்களும் அவரோடையே இருந்து ஒரு பிள்ளை போன்று இருந்து அவர்களுக்கு பணிவிடையும் பண்பையும் செய்த திரு பூங்குன்றன் அவர்களும் சொல்வாங்க, அம்மாவினுடைய வீட்டு டேபிளில் ஒரு கையடக்க ரூபத்தில் பெரியவா படம் இருக்கும். எந்த நல்ல காரியம் பண்ணாலும் எந்த ஒரு டிமாண்டுக்கு ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணால் கூட இந்த விஷயங்கள்லாம் வெளியில் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி வச்சு வணங்கிட்டு நல்லது நடக்கணும்னு தன்னுடைய மானசீகமாக பெரியவரை மனதில் குருவாக நினைத்து வணங்கியவர்கள் என்று இப்படி ஒரு மாநிலத்தினுடைய மூன்று முதல்வர்களுடைய உள்ளத்தை தொட்டவர் மகா பெரியவர் என்கின்ற செய்தியை இன்றைக்கு வெளி உலகத்திற்கு சொல்கின்றேன். காரணம், அவருடைய தவம், அவருடைய எளிமை, அவர் கொண்ட கொள்கை, அவர் யார் மீதும் பாகுபாடு இல்லாமல் காட்டிய பண்பு உயர்ந்து நிற்கிறார். மேன்மக்கள் மேன்மக்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.